ஜாதகத்தின் ராசி கட்டத்திலிருந்து எந்த உறவுகளை எந்த ஸ்தானத்தை வைத்து நம்ம கணிக்கலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிந்த உறவுகளை பற்றி முதல்ல பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் என்பது ஜாதகரை குறிக்கும். அடுத்தபடியாக மூன்றாம் இடம் என்பது உடன்பிறப்பு, இளைய உடன்பிறப்பு. அதாவது இந்த ஜாதகருக்கு பிறகு பிறந்த தம்பி தங்கச்சியை குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம். அப்ப அம்மாவை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். ஐந்து என்பது பிள்ளைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அடுத்தபடியாக ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம். அதாவது வரக்கூடிய துணை ஆண் பெண் இருவரையும் குறிக்கக்கூடிய இடம்தான் இந்த ஏழாம் இடம். ஒன்பது என்பது தந்தை ஸ்தானம். இந்த ஜாதகருடைய தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் இடம். பதினொன்று என்பது மூத்த உடன்பிறப்பு. அதாவது ஜாதகருக்கு முன்பு பிறந்த அண்ணன் அக்கா இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா பதினோராம் ஸ்தானத்தை பார்க்கணும்.